எது செஞ்சாலும் தேர்தல். முதலில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு கேஸ் விலை இருநூறு ரூபாய் குறைத்ததற்கு, அது மட்டும் இல்ல உஜ்வாலா திட்டத்தில் உள்ளவங்களுக்கு நானூறு ரூபாய் குறையும், அதற்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இன்னைக்கு ரக்ஷாபந்தன், முதல்ல உங்க அனைவருக்குமே ரக்ஷாபந்தன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெலுங்கானால ராணுவ வீரர்களுக்கு ரக்ஷாபந்தன் கட்டிட்டு இந்த பந்தம் என்றும் நமது எல்லைகளை அவர்கள் காக்கிறார்கள், அவர்களோடு பந்தத்தோடு இருக்க வேண்டும் என்ற செய்தியோடு தான் இங்க வந்திருக்கிறேன். அதனால இந்த நாட்டில் உள்ள அத்தனை சகோதரிகளுக்கும் ஒரு சகோதரனாக ரக்ஷாபந்தன் பரிசாக இதை நான் கொடுக்கிறேன் என்றுதான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொடுக்கிறார். அதனால் இதை ஒரு நல்ல எண்ணத்தோடு ஏற்றுக்கொள்வோம். எது செய்தாலும் உடனே அதற்கு விமர்சனம் வரதான் செய்யும், அதை பற்றி கவலைப்படவில்லை என்பதுதான் எனது கருத்து. ஏனென்றால் உடனே தேர்தலுக்கு தான் அப்படின்னு இல்லை. வேற என்னப்பா வேணும்?
மேடம், காமராஜரை பின்பற்றுகிறாரா முதல்வர்? ஏன்னா அந்த காலை உணவகத்துல வந்து காமராஜர் வந்து மதிய உணவு திட்டம் வழங்கினார்.
ஆ ஆ
ஆனால் எல்லாமே காலை உணவு, எல்லாமே தேர்தலுக்காக எப்படி
ஆ ஆ எல்லாமே நான் தேர்தலுக்கு தேர்தலுக்குன்னு சொல்லல. ஆனா ஒரே ஒரு கருத்து எனக்கு இருக்கு. இன்னைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் இந்தியா முழுவதும் விடியலை தர காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஆனா காவிரி நீரை பெற்றுத்தர முடியவில்லை என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். அங்கேயும் இவங்க கூட்டணி ஆட்சி தான், இங்கேயும் இவங்க கூட்டணி ஆட்சி தான். ஆக ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு கூட ஒரு கூட்டணியோடு சேர்ந்து ஒரு பலனை ஒரு மாநிலத்திற்கு பெற்றுத்தர முடியவில்லை என்றால் எதை சாதிக்க போகிறார்கள் என்று நான் கேட்கிறேன். அங்க உள்ள முதலமைச்சர்கிட்ட உங்கள்கிட்ட பேச முடியாதா? ஆக நீங்கள் இங்கே இருந்துதான் நாங்க சொன்ன கொள்கையால தான் அவங்க அங்க போய் வெற்றி பெற்றாங்கன்னு சொல்றீங்க. அப்ப அந்த ஒரு கடிதம் கூட உங்களுக்கு கர்நாடக முதலமைச்சரோடு ஆஹ் ஒரு தொடர்பு கொள்ள முடியவில்லை, ஒரு விடியலை டெல்டா விவசாயிகளுக்கு தர முடியவில்லை அப்படின்னா என்ன விடியல்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி இன்னைக்கு மகாராஷ்டிரா போறாங்க. மகாராஷ்டிரால போய் எப்படி போவாங்க? ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு பனியன் போட்டு போறாங்களா? ஆக இது எல்லாமே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாம் எது எது நடக்கிறதோ அவையெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு நாம் சிந்திக்க வேண்டும். எல்லாவற்றோட தமிழக அரசு மாணவர்களோடு விளையாடி கொண்டிருக்கிறது என்பது எனது கருத்து. அவர்கள் இங்கு எதிர்காலத்தோடு விளையாடுகிறார்கள். அது நீட்டா இருக்கட்டும், யூஜிசி சேர்மன் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் இங்கே புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் பின்பற்றாமல் நீங்கள் மாணவர்கள் புத்திசாலிகளாக திறமையாளர்களாக வெளிவருவதை நீங்கள் விரும்பவில்லையா என்று கேட்டிருக்கிறார். இதுல என்ன உங்க உங்களுக்கு கஷ்டம் நான் கேட்கிறேன். ஆக பல லட்சம் பேரிடம் இருந்து கருத்துக்களை வாங்கி இந்த புதிய கல்விக் கொள்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால எல்லாவற்றிலுமே அரசியலை பார்த்து நல்லதை கூட எடுத்துக்கொள்ள கூடாது என்ற ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருப்பது மிக மிகவும் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பது எனது கருத்து.
மகாராஷ்டிரால வந்து க- க- மருத்துவக் கல்லூரிகள் இத்தனை இவ்வளவு சீட்டுக்கு இவ்வளவு காசுன்னு சொல்லி விளம்பரங்களே வருது.
இல்ல, மருத்துவ கல்வி வந்து எப்பவுமே வியாபாரமாக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் நீட்டே வந்தது. நீட் வந்து ஏன்னா நான் தனியார் மருத்துவக் கல்லூரியிலையும் பணியாற்றியிருக்கேன், அரசாங்க மருத்துவக் கல்லூரியிலையும் நான் வந்து படிச்சிருக்கேன். அதனாலதான் நான் மறுபடியும் மறுபடியும் என்னை போன்றவர்கள் எல்லாம் நீட்டை ஆர் மிகவும் ஆராதிப்பதற்கு காரணம் இந்த மருத்துவ கல்வி வியாபாரமயமாக்குவதை தடுத்திருக்கிறது என்பதுதான். அதுல கொஞ்சம் வந்து ஆஹ் இப்ப மேனேஜ்மெண்ட் கோட்டால சில சீட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா கூட முற்றிலுமாக வியாபாரமயமாக்குவது தடுக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல ஒருத்தர் மருத்துவமனை வச்சிருப்பாரு, மருத்துவமனை வச்சுட்டு தனது குழந்தையை சேர்க்கணும்னு நினைப்பாரு. அவங்க அப்பதான் ஜஸ்ட் பாஸ் வாங்கியிருப்பாங்க, ஒன்னா அவங்க அதாவது கரெக்டான மார்க் வாங்கியிருப்பாங்க, அவங்கள சேர்த்துருவாங்க. நான் அவங்க படிக்க அவ்வளவு சிரமப்பட்டாங்க நான் பார்த்தேன். ஏன்னா நான் ஒரு மருத்துவக் கல்லூரியில உதவி பேராசிரியராகவும் பணியாற்றினேன். அதனால்தான் என்னை போன்றவர்கள் தீவிரமாக இதை ஆதரித்து நீட்டை ஆதரித்து கொண்டிருக்கும் பொழுது மருத்துவ கல்வியை பற்றி எதுவும் தெரியாது, மருத்துவ துறையை பற்றி எதுவும் தெரியாது. இன்னைக்கு கவர்னரை வந்து நீங்க வந்து ரிசைன் பண்ணிட்டு போய் ஒரு போட்டி போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் எங்க கிட்ட பேசுங்கன்னு சொல்றாங்க. அப்ப எங்களை போன்றவர்கள் மருத்துவ கல்வியை பற்றி முதல்ல தெரிந்து கொண்டு நீட்டை பற்றி பேசுங்கன்னு சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும்? நாங்கெல்லாம் மருத்துவ கல்லூரியை பற்றி தெரிந்து, மருத்துவத்தை பற்றி தெரிந்து அதனால் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால எல்லாவற்றையுமே ஒரு அரசியலாக்கி எல்லாவற்றையும் மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாடாதீர்கள் என்பது எனது மிக தாழ்மையான கருத்து.